திருச்சி அரசு மருத்துவமனையில் மூளைச்சாவு அடைந்தவரின் உடல் உறுப்புகள் தானம். திருச்சியில் உள்ள நோயாளிக்கு சிறுநீரகம் பொருத்தப்பட்டுள்ளது. திருச்சி அரசு மருத்துவமனையில் 21வது முறையாக மூளைச்சாவு அடைந்தவரின் உடலிலிருந்து கல்லீரல், கண்கள், சிறுநீரகங்கள் மற்றும் தோல் ஆகிய உறுப்புகள் தானமாக பெறப்பட்டன. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நசியம்பட்டியைச் சேர்ந்த 28 வயது மதிக்கத்தக்க ஆண் தலையில் அடிபட்டு திருச்சி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் 9ஆம் தேதியன்று காலை அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்களின் தீவிர சிகிச்சைக்கு பிறகு மூளைச்சாவு அடைந்ததாக மருத்துவர்களால் உறுதி செய்யப்பட்டு உறவினர்களிடம் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து உறவினர்கள் அவருடைய உடல் உறுப்புகளை தானம் அளிக்க முன்வந்தார்கள். அவருடைய உறுப்புகளான கல்லீரல், கண்கள், சிறுநீரகங்கள் மற்றும் தோல் ஆகிய உறுப்புகளை தானம் செய்தனர். டிரான்ஸ்டன் வழிகாட்டுதலின்படி உடல் உறுப்பு வேண்டி பதிவு செய்தவர்களின் வரிசையின்படி மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனையில் 3 வருடங்களாக தொடர்ச்சியாக இரத்த சுத்திகரிப்பு சிகிச்சை பெற்று வந்த திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த 40 வயது மதிக்கத்தக்க நோயாளிக்கு சிறுநீரக அறுவை சிகிச்சை மருத்துவர் ஜெயபிரகாஷ் நாராயணன் மற்றும் குழுவினர், சிறுநீரக மருத்துவ குழு மருத்துவர் மருதூர் முகமது குழுவினர், மயக்கவியல் மருத்துவர் மருத்துவர் சந்திரன் மற்றும் செவிலியர் குழுவினர் மூலம் முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் முற்றிலும் இலவசமாக மாற்று சிறுநீரகம் வெற்றிகரமாக பொருத்தப்பட்டு நோயாளி நலமுடன் உள்ளார். இந்த சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையானது அரசு மருத்துவமனையில் 37வது சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையாகும். மற்றொரு சிறுநீரகம் திருச்சியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் ஒருவருக்கும், கல்லீரல் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ஒருவருக்கும், தோல் மதுரையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கும் வழங்கப்பட்டது. இரு கண் விழிகளும் இம்மருத்துவமனையில் பயனாளிகளுக்கு தானமாக வழங்க பெறப்பட்டது. உடல் உறுப்பு தானம் செய்தவருக்கு அரசு மருத்துவமனையில் மருத்துவமனை முதல்வர் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் மூலம் உரிய அஞ்சலி செலுத்தப்பட்டு உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.